நாம் தமிழர் கட்சியின் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வேட்பாளரான சீதா லட்சுமி இன்னைக்கு வேட்பு மனுவை தாக்கல் பண்ணின கையோட வெளியில வந்து வீராவேசமா பேசியிருக்குது. இந்த எலெக்ஷன்ல கன்ஃபார்மா நாங்க தான் ஜெயிக்கிறோம், திமுகவுக்கெல்லாம் டெபாசிட் கூட கிடைக்காது, பார்த்துக்கலாம், பிரபாகரனின் துப்பாக்கியா இல்ல பெரியாரின் கைத்தடியான்னு எது ஜெயிக்குதுன்னு பார்த்துக்கலாம்ங்கிறேன் அப்படின்னு அந்த அம்மா ரொம்ப வீராவேசமா பேசியிருக்குது. சரி, அந்த அம்மா வாயி அதோட உருட்டு உருட்டிட்டு போகுது. இதுல மேட்ரு என்னன்னா, கடந்த பத்து நாளாவே சீமான் தம்பிகள் என்ன விதமா பேசி ஆர்கசம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறானுங்கன்னா, அடே நம்ம அண்ணன் தாண்டா கெத்து, அத்தனை கட்சிகளும் போட்டியிலிருந்து விலகி பதுங்கி பம்மிருச்சு, ஆனா நம்ம அண்ணன் ஒத்தாளா திமுகவை எதிர்த்து நிக்கிறாப்புல பாத்தியா, அதுதான்டா கெத்து, நம்ம அண்ணன் தாண்டா உண்மையான வீரன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் அவனுங்க பேசி ஆர்கசம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. இதுல இவனுங்க என்ன அர்த்தத்துல ஒத்தையா அண்ணன் எதிர்த்து நிக்கிறாப்புலன்னு நினைச்சு டவுசரை நினைச்சுக்கிறானுங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா உண்மையாவே இந்த அம்மா சீதா லட்சுமி இன்னைக்கு ஈரோட்ல ஒத்த ஆளா தான் ஓட்டு கேட்டுட்டு போய்கிட்டு இருந்தது. அதை பார்க்கறதுக்கு தான் பரிதாபமா இருந்தது. வேட்பாளரை அறிவிச்ச கையோட அண்ணன் விலகிக்கிட்டாரு. வேட்பு மனு தாக்கல் பண்றதுக்கு துணைக்கு வந்த தம்பி தங்கச்சிகள்லாம் அத்தோட கலந்துக்கிட்டாங்க. அப்புறமா அந்த அம்மா தனி ஆளா ஒரு அட்டையை பிடிச்சிக்கிட்டு ஒத்தையா ஓட்டு கேட்டுக்கிட்டு போகுது. அதுதான் உண்மையிலேயே பரிதாபமான விஷயம். சரி, அடுத்தடுத்த நாட்கள்லயாவது அண்ணன் தங்கச்சிக்கு ஆதரவா ஓட்டு கேட்டு வருவாருன்னு நம்புவோம். அப்புறம் நமக்கெல்லாம் எப்படி பொழுது போறது? டே ஆமு குஞ்சுகளா, ஒத்தைக்கு ஒத்த நிக்கிறது அப்படிங்கிறதுக்கு உண்டான உண்மையான அர்த்தம் அதுதான்டா. பாவம் அந்த அம்மா தனியா நிக்குது, உறுதுணையாவது போய் நின்று தொலைங்க. Right, coming to the point. இந்த பெரியார் பத்தின சீமானோட அவதூறு விஷயத்துல பிஜேபி சார்பா அத்தனை பேரும் அண்ணனுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு பட்டியுமே அண்ணனை ஆதரிச்சு அறிக்கை விட்டுருச்சு. அண்ணாமலையில் ஆரம்பிச்சு அர்ஜுன் சம்பத் வரைக்கும் அத்தனை சங்கிகளும் அண்ணனுக்கு ஆதரவா நின்ட்டாங்கன்னு வைங்க. இதுல கட்டம் கடைசியா வந்து வண்டியில ஏறி இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா, நம்மூர் அப்பாவி சங்கிகளுக்கெல்லாம் ஐடியாலஜி சொல்லி கொடுக்கிற மாரிதாச. மாரிதாஸ் சீமான நேரடியாவே நேற்று ஆதரிச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு. ஏண்டா அந்த சங்கி இந்த சொங்கியை ஆதரிச்சு வீடியோ போடுறதெல்லாம் ஒரு மேட்ரா? அது ரொம்ப நாளா சீமானுக்கு ஆதரவாக தான்டா பேசிட்டு கிடக்குதே அப்படிங்கிறீங்களா? உண்மைதான், மாரிதாசின் சீமான ஆதரவுங்கிறது ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். ஆனா மற்ற சங்கிகள் சீமான ஆதரிக்கிறதுக்கும் மாரிதாஸ் ஆதரிக்கிறதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. அதுதான் இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமே. மாரிதாஸ் சீமான ஆதரிச்சு பேசுனதோட அண்ணனுக்கு அரசியல் எப்படி பண்றதுன்னு கூடவே ஐடியாவும் கொடுத்திருக்கிறாரு. அதாவது மிஸ்டர் சீமான், நான் சொல்றதை மட்டும் கேட்டு அப்படியே நடந்தீங்கன்னா தமிழ்நாட்டோட அடுத்த முதலமைச்சரா நீங்க ஆகுறீங்களோ இல்லையோ, தமிழ்நாடு பிஜேபி மாநில தலைவரா கன்ஃபார்மா ஆயிரலாம், நான் சொல்றதை மட்டும் கேளுங்க அப்படின்னு ஒரு மாதிரி மறைமுகமா அண்ணனுக்கு அட்வைஸ்களை அள்ளி தெளிச்சிருக்கிறாரு. நானும் நாலு வருஷமா பிஜேபியில, தமிழ்நாடு பிஜேபியில இந்த இந்த விஷயங்களை எல்லாம் செய்யுங்கன்னு சொல்லி பார்த்துட்டேன், யாரும் கேட்கறதா இல்லை, அண்ணாமலையெல்லாம் என்ன ஒரு ஆளாவே மதிக்கிறதா இல்லை. ஸோ என்னுடைய தெளிவான அட்வைஸ்களை உங்களுக்கு கொடுக்குறேன், அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, கன்ஃபார்மாக பிஜேபி தலைவராயிரலாம் நீங்க அப்படிங்கிறத ஒரு மாதிரி மறைமுகமாக உருட்டி இருக்கிறாருன்னு வைங்க. அதாவது நம்ம ஊரில் நான் நாலும் தெரிஞ்சவன், எனக்கு தெரியாத ஒரு விஷயமே கிடையாது, என்னோட கம்பேர் பண்ணால் நீ எல்லாம் ஜுஜுபி அப்படின்னு காட்டுறதுக்காக ஒரு வசனம் ஒன்று சொல்லுவாங்கல்ல, நான் திண்ணையை பிடிச்சிக்கிட்டு நடக்கும்போது நீ என்னோட சு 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 சுண்டு விரலை பிடிச்சிக்கிட்டு நடந்தேன்னு, அந்த மாதிரி தான் மாரிதாஸ் நொன்னனுக்கு அரசியல் ஐடியா கொடுத்துருக்கிறாரு. மூணு லட்சம் பீத்த சங்கிகளுக்கு கதை சொல்ற மாரிதாஸ் முப்பத்தி அஞ்சு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிற நொன்னனுக்கு அரசியல் எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறாராம். ஆல்ரெடி திண்ணையை பிடிச்சி நடந்துகிட்டு இருக்கிற நொன்னனுக்கு, யோ உனக்கு ஒன்றும் தெரியாதையா, நீ வா நான் சொல்றபடி கேட்டு என்னோட சு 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 சுண்டு விரலை பிடிச்சி நட அப்படின்னு மாரிதாஸ் வழிகாட்டியிருக்கிறாரு. இதையெல்லாம் தம்பிகள் எப்படி சகிச்சுக்கிறானுங்கன்னு தான் எனக்கு தெரியல. அவருடைய அரசியல் அட்வைஸுகள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்க சீமான், நீங்கள் நேராக தமிழர்கள்ட்ட போய் எப்படி ஓட்டு கேட்கிறீங்கன்னா, இந்த தமிழ் தேசியம், பிரபாகரன், ஈழத்து பீத்த கதை இதையெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு நேராக நம்ம மக்கள்கிட்ட போங்க, உசுரா மசுரான்னு ஓட்டு கேளுங்க. அதாவது தமிழை மயிருன்னு சொன்ன ஈவேராவின் வாரிசுகளுக்கு உங்களோட ஓட்டா, இல்லை தமிழை உயிருன்னு சொல்ற எனக்கு உங்களோட ஓட்டா அப்படின்னு மட்டும் கேளுங்க. அதே மாதிரி அந்த பக்கம் பெண்கள்கிட்ட எல்லாம் போய் பெரியார் எதை சொன்னாரு அதை சொன்னாருன்னு எந்த ஆதாரமும் இல்லாம இஷ்டத்துக்கு உங்க வாயில வந்ததை பேசுங்க. அதே மாதிரி அந்த பக்கம் முஸ்லீம்கள்ட்ட எல்லாம் போய் பெரியார் உங்களை பத்தி எல்லாம் இப்படி சொல்லியிருக்கிறாரு, நீங்க எல்லாம் வெளிநாட்டில இருந்து வந்தவங்க, இந்த மண்ணுக்கே சொந்தம் இல்லாதவங்கன்னு பெரியார் பேசி வச்சிருக்கிறாருன்னு அள்ளி விடுங்க. அவ்வளவுதான், அத்தனை ஓட்டுகளும் உங்களுக்கு தான். அடுத்த பிஜேபி தலைவரே நீங்க தான். அண்ணாமலையை அப்படியே ஆடு மேய்க்க விரட்டி விடுறான் அப்படின்னு நேரடியா இல்லைனாலும் மறைமுகமா அடுத்த பிஜேபி தலைவர் நீங்க தான், நீங்க வேற நாங்க வேறயா, எல்லாம் ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி தான் மாறி உருட்டி இருக்கிறாரு. மாரியோட இந்த ஐடியாவை நொன்ன பக்காவா எக்ஸிக்யூட் பண்ணும்போது ஓட்டரசியல்ல இந்த பீத்த கதையெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்கும் போது அண்ணனை வச்சு செய்வோம், அதுக்குண்டான விளக்கங்களை எல்லாம் சொல்லுவான். இப்ப அதை விட்டுட்டு மாரியோட சீமான் ஆதரவு வீடியோவில் இருக்கிற வேற சில சுவாரஸ்யங்களை என்ஜாய் பண்ணுவான். அந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட்டுகளை எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா என்னமா தம்பிகளும் சங்கிகளும் கொஞ்சிக்கிறானுங்கன்றீங்க, மாத்தி மாத்தி முத்தமிடாத குறைதான். அந்த பக்கம் சங்கிகள்லாம் சீமான்ஜி சீமான்ஜின்னு வாய் நிறைய அன்பொழுக அண்ணனை அழைக்கிறாங்க. நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க சீமான்ஜி, நீங்க தொடர்ந்து பெரியாருக்கு எதிராக பேசுங்க ஜி, திமுகவுக்கு எதிராக பேசுங்க ஜி, நாங்க இருக்கிறோம், உங்க மேல எந்த கேஸ் வந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம்னு அவனுங்க அன்பொழுக அண்ணனை அணைக்கிறானுங்க. அதுவே அந்த பக்கம் தம்பிகள்லாம் மாறி அண்ணா இதே மாதிரி எங்க அண்ணனுக்கு ஆதரவா நிறைய வீடியோ போடுங்கண்ணா, நாங்க இருக்கிறோம்னா உங்க அண்ணன் உங்களுக்கு ஆதரவா, மாரியண்ணா மாரியண்ணான்னு வாய் நிறைய மாரிதாச இவனுங்க அன்பொழுக அழைக்கிறானுங்க. பாண்டியம்மா பாண்டியம்மான்னு எங்க அம்மா அன்போடு அழைக்கும்னு வடிவேலு சொல்லுவார்ல, அதே தான் இந்த பக்கம் சீமான்ஜி சீமான்ஜி, அந்த பக்கம் மாரியண்ணா மாரியண்ணா. அதையெல்லாம் பார்க்கணுமே, கண்கொள்ளா காட்சி தான். அதே மாதிரி தான் பிஜேபியோட பி டீம்னு ஒத்துக்கிறதுல சீமானுக்கு தான் பெரிய சிக்கல் இருக்குது.
சீமான் ஓட்ட மாதிரியான ஒன்று ரெண்டு முக்கியமான தம்பிகள் தான் நாங்கள் இப்பயும் பிஜேபியை எதுக்குறோம், பிஜேபி எங்களை ஆதரிக்குதுங்கிறதுனாலயே நாங்கள் பிஜேபியோட அடியாளெல்லாம் ஆயிர மாட்டோம், இப்பவும் நாங்கள் பிஜேபியை வலுவாக தான் எதுக்குறோம் அப்படின்னு முட்டு கொடுத்துக்கிட்டு திரியிறாங்களே தவிர அடிமட்டத்தில் இருக்கிற தம்பிகள்கிட்ட எல்லாம் எந்த குழப்பமும் கிடையாது. சங்கிகள் வேற, நாம வேற கிடையாது. தம்பிகள் பிளஸ் சங்கிகள், தங்கிகளா நாமெல்லாம் மாறிடலாம் அப்படின்னு அவங்களோட சேர்ந்து கும்மி அடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஆல்ரெடி தயாராக தான் இருக்கிறாங்க. பிரபாகரன் நம்ம பெரியப்பன், மோடி நம்ம சித்தப்பன், இவங்கெல்லாம் தான் விரோதிகள், திராவிட கட்சிகள் தான் நம்மளோட விரோதிகள்ன்றதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அவனுங்கள்ட்ட எல்லாம் ஒரு கூச்சமும் இல்லை. மாரியும் அதைத்தான் மறைமுகமாக சொல்றாரு. இந்தா ஓப்பனா எல்லாம் தெரிஞ்சு போச்சு, எங்ககிட்ட காசு வாங்கிட்டு நீ வேலை பார்க்குறேங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு, இன்னும் என்ன மறைச்சு பேசிக்கிட்டு இருக்கிற, தமிழ் தேசியம் ஈழம் பிரபாகரன்லாம் இன்னும் ஏன் முக்கிட்டு கிடக்குற, அதையெல்லாம் ஓரமாக தூக்கி வச்சுட்டு பெரியாரை ஒழிக்கிறது தான் என்னோட கொள்கைன்னு போய் ஓப்பனாக ஓட்டு கேளு, அதுக்கு தானே காசு வாங்கினேன் அப்படின்னு அவரும் ஒரு மாதிரி மறைமுகமாக மிரட்ட ஆரம்பிச்சிட்டாப்ல. அதான் பெரும்பாட்டம் பாரதி, முப்பாட்டம் முருகன், பெரியார் தான் எங்களோட எதிரின்னு முழுசாவே நனைஞ்சிட்டிய, அப்புறம் என்னத்தை யாருகிட்ட இருந்து மறைக்க பார்க்குற, அதான் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சே, அப்புறம் என்ன, ஆமா நான் பிஜேபிக்கு தான் வேலை பார்க்குறேன், நாங்களும் பிஜேபியும் ஒன்று தான் ஓப்பனாக சொல்லிட்டு போக வேண்டியதானே அப்படிங்கிறது தான் மாறி நொன்னனுக்கு கொடுக்குற அட்வைஸும். பார்க்கலாம் உண்மையை நொன்ன என்னைக்கு ஊர் உலகத்துக்கு சொல்லுவார், அபிஷியலாக ஒத்துக்குவாருன்னு. அநேகமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்லேயே நொன்னனும் பிஜேபியும் ஒரு மாதிரி கலந்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி அப்பாவி சங்கிகள், அப்பாவி தம்பிகள் இந்த தமிழ் தேசியம் இந்துத்துவம் அப்படிங்கிற வார்த்தையோட அர்த்தமே தெரியாம, அதுக்கு பின்னாடி இருக்கிற கொடூரம் புரியாம, அந்த வார்த்தைக்காகவே பிஜேபி பின்னாடியும் சீமான் பின்னாடியும் சுத்திக்கிட்டு இருக்கிற அப்பாவிகளுக்கெல்லாம் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, சொல்றேன் கேளுங்க. பிஜேபி எதுக்காக பெரியாரை எதுக்குது? ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் பெரியார் எந்த இடத்துல இடைஞ்சலா இருக்கிறாரு, அவரை அழிச்சே தீரணும்னு அவங்க வெறி கொண்டு அலையுது. பிஜேபி கடவுளை வச்சு அரசியல் பண்ணுது, அதே நேரம் அந்த பக்கம் பெரியார் கடவுள் மறுப்பு பேசினாரு. ஸோ தமிழ்நாட்டில் கடவுளை வச்சு பிஜேபி அரசியல் பண்றதுக்கு பெரியாரோட கடவுள் மறுப்பு கொள்கை ஒரு பெரிய தடையா இருக்குது. அதனால தான் அவங்க அவரை அழிச்சே தீரணும்னு வெறி கொண்டு அலையிறாங்க அப்படின்னு இதை நாம புரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை. ஏன்னா பெரியாரோட கடவுள் மறுப்புங்கிறது தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு எடுபடவெல்லாம் இல்லை. பெரியாருக்கு அப்புறமா இந்த ஐம்பது அறுபது வருஷத்துல திராவிட கட்சிகள் தான் ஆளுது. அதுக்காக தமிழ்நாட்டில் கடவுள் நம்பிக்கைங்கிறது குறைஞ்சி போச்சா, கோயில்களின் எண்ணிக்கை குறைஞ்சி போச்சா, என்ன நடந்திருக்குது? அப்படியெல்லாம் எதுவும் நடக்கல. எல்லா காலத்திலையும் இருக்கிற மாதிரி தான் தமிழ்நாட்டில் இப்பயும் நாத்திகர்கள் இருக்கிறாங்க. பெரியார் கடவுள் மறுப்பு பேசினாருங்கிறதுக்காகவே இங்க ஒன்றும் கடவுள் மறுப்பாளர்களின் எண்ணிக்கை பெரிய அளவுக்கெல்லாம் அதிகமாகலை. அப்புறம் பிஜேபிக்கு என்ன பிரச்சனை? ஏன்னா கடவுள் மறுப்பே இங்கே எடுபடலை, அப்புறம் பிஜேபி எதுக்கு அவரை அழிக்கணும்னு கேட்டீங்கன்னா அந்த கேள்விக்கான பதில் ரொம்ப சிம்பிள். பிஜேபியோட பிரச்சனை பெரியாரோட கடவுள் மறுப்பு கிடையாது. பெரியார் எதுக்காக கடவுள் மறுப்பை கையில எடுத்தாருங்கிறது தான். பெரியாரோட கடவுள் மறுப்பு வேணும்னா தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு எடுபடாமல் போயிருக்கலாம். ஆனால் அவர் எதுக்காக கடவுளை மறுத்தாரோ அந்த விஷயத்துல அவர் பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதுதான் பிஜேபியோட பிரச்சனை. அதைத்தான் அவங்களால தாங்கிக்கவே முடியல. எப்படியாவது பெரியாரையும் இந்த திராவிட சித்தாந்தத்தையும் ஒழிச்சு கட்டிடணும்னு துடியா துடிக்கிறதெல்லாம் அதுக்காக தான். நான் பிராமின் எம்பவர்மெண்ட்டுக்காகவும் நம்பூர் ஆண்களால கொத்தடிமைகளால் நடத்தப்பட்ட பெண்களின் முன்னேற்றத்துக்காகவும் தான் பெரியார் கடவுள் மறுப்பை கையில் எடுக்கிறாரு. அதுல அவர் பெரிய வெற்றி பெற்றிருக்கிறாரு. இது நம்ம எல்லாத்த விட ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்கி கும்பலுக்கு நல்லாவே தெரியும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் பல துறைகளில் பிராமின் டாமினேஷனுங்கிறது சுத்தமாக இல்லாமையே போயிடுச்சு. கோயில், கோயிலின் கருவறை, இன்னும் சில விஷயங்களை தவிர பிராமினோட கட்டுப்பாட்டில் தமிழ்நாட்டில் எதுவுமே இல்லை. அதைத்தான் அவங்களால தாங்கிக்க முடியல. பிராமின் டாமினேஷன் தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு பெரியார் ஒரு முக்கிய காரணம்ங்கிறத நம்ம எல்லாத்த விட அவளுக்கு நல்லா தெரியும். அதைத்தான் அவங்களால இன்னைக்கு வரைக்கும் தாங்கிக்கவே முடியல, சகிச்சுக்கவே முடியல. நம்ம ஊர்ல இருக்கிற எந்த சூத்திர ஆணும் எந்த சூத்திர பெண்ணும் எந்த ஐயர் வீட்டுக்கும் போய் இனிமேல் எந்த காலத்திலையும் ஐயர் சாமி இந்த காயத்துல என்னமோ எழுதியிருக்குது சாமி, சர்க்கார்ல இருந்து இதை கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க சாமி, உங்களுக்கு தான் படிக்க தெரியும், படிச்சு சொல்லுங்க சாமி, நாங்க என்னத்தை கண்டங்க சாமி அப்படின்னு எவனும் கெஞ்ச மாட்டாங்கிறத அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த யதார்த்தம் அவங்கள போட்டு குடையுது. பெரியார்னு பேரை கேட்டாலே அவளுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் எரியறதுக்கு அதுதான் காரணம். இன்னமும் வடக்கையெல்லாம் சாமி சாமின்னு நம்மளையெல்லாம் அவ்வளவு மரியாதையா கூப்பிடுறாங்க. ஆனா இந்தூர்ல அந்த மரியாதை நமக்கு கிடைக்கலையே. ஏண்டானா ஏண்டாங்கிறான், நூல் போட்டிருந்தா நீ என்ன பெரிய புடுங்கி ஆங்கிறான், மரியாதை கொடுத்தீனாதான் நாங்கள் திரும்ப மரியாதை கொடுப்போம்னு ரொம்ப சுயமரியாதையெல்லாம் பேசுறானுங்க. ஸோ இதுக்கெல்லாம் யாரு காரணம்? அந்த தாடிக்காரன் தானே. அவனை ஒழிச்சிட்டு தான் அடுத்த வேலைன்னு அவாக்கள் கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்ய வேலை செய்கிறார்கள். இதில் இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, எந்த சூத்திர பயல்களை தங்களுக்கு கீழே வச்சுக்கணும், தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும்னு சாஸ்திர சம்பிரதாயங்களை எல்லாம் பார்ப்பன கும்பல் உருவாக்குச்சோ அந்த சாஸ்திர சம்பிரதாயங்களே இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவாக்களோட கட்டுப்பாட்டில் கிடையாது. அந்த சாஸ்திர சம்பிரதாயங்களை வச்சு அதிகமாக சம்பாதிக்கிறத சூத்திர பசங்க தான். ஸோ டோட்டலாக தமிழ்நாட்டில் சிஸ்டம் கொலாப்ஸ் ஆயிருச்சு. இதை அவளால் தாங்கிக்க முடியல. அதனால தான் பெரியார் மேலே பாஞ்சு பெராண்டின்னு இருக்கா. அப்பாவிகள்லாம் இதை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. மற்றபடி ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் கடவுளை காப்பாற்றுறதுக்காக தான் கட்சி நடத்துது, அவங்களுக்கு கடவுள் மேலே பக்தி அதிகம், கடவுள் மேலே பயம் அதிகம் அப்படின்னு உங்களில் யாராவது நம்புனீங்கன்னா உங்களை விட அப்பாவி உலகத்திலேயே கிடையாது. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.